வணக்கம் சார்.
வணக்கம்.
நம்ம வீட்டில் வந்து காமாட்சி அம்மன் விளக்கு ஏத்துறோம் இல்லையா, அந்த விளக்குல எந்த எண்ணெய் ஊத்தி ஏற்றுவது சிறப்பு? அந்த விளக்கை பராமரிக்கும் சரியான முறை எப்படி?
ஒரு வீட்டில் தலைவாசல் எவ்வளவு முக்கியமோ அதே போல் காமாட்சி விளக்கு மிக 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 முக்கியமான ஒரு விஷயம். காமாட்சி விளக்கு ஒரு வீட்டில் அவசியம் இருந்தே தீரணும். அது அஷ்டலக்ஷ்மி விளக்காக கூட இருக்கலாம். அஷ்டலக்ஷ்மி விளக்கு, காமாட்சி விளக்கு எப்படி வேணாலும் இருக்கலாம். நிச்சயமாக ஒரு வீட்டில் ஒரு காமாட்சி விளக்கு தான் இருக்கணும். தயவு செய்து மக்கள் புரிஞ்சுக்கணும். சார், என் பையனுக்கு கல்யாணம் ஆச்சு, என் மருமகள் ஒரு காமாட்சி விளக்கை கொண்டு வந்தாங்க, ஸோ அதனால் நான் வரும்போது ஒரு காமாட்சி விளக்கு, ஸோ ரெண்டு காமாட்சி விளக்கு நான் வச்சுருக்கேன்னு சொல்லாதீங்க. ஒரு நாட்டுக்கு ஒரு தலைவன், ஒரு வீட்டுக்கு ஒரு தலைவன் தான். ஒரு உரையில் ஒரு கத்தி தான் இருக்க வேண்டும். ஒரு வீட்டில் ஒரே ஒரு காமாட்சி விளக்கு தான் ஏற்றணும். First point. ரெண்டாவது, எப்போவுமே இந்த குவாலிட்டி இல்லாத எண்ணெய் வாங்கி விளக்கேற்றாதீங்க. அது மிகப்பெரிய தவறு. அதாவது சில பேருக்கு எதில் விட்டு எதில் பிடிக்கணும்னு தெரிய மாட்டுது. கோடிக்கணக்கில் லாஸ் ஆவீங்க. ஆனால் எண்ணெய் விஷயத்தில் போயிட்டு நூறுரூபாய் எக்ஸ்ட்ரா ஆகுதுன்னு பார்த்து ஒரு பாக்கெட் எண்ணெயை வாங்கி விளக்கேற்றக்கூடாது. பியூர் செக்கு, பியூர் செக்கில் ஆட்டினா நல்லெண்ணெயில் செக்குன்றது ஏன் நான் வந்து பியூர் நல்லெண்ணெய் சொல்கிறேன்னா, எள்ளில் வரும். நல்லா புரிஞ்சுக்கணும், கான்செப்ட் நல்லா புரிஞ்சுக்கோங்க. எள்ளில் வரும் இல்லையா? அந்த எள்ளுன்றது சனியோடைய காரதத்துவம், சனி பகவானுடைய ஆதிக்கம் இருந்தது தான் எள்ளு. நம்ம கர்மா கழினுன்றதுக்காக தான் நம்ம நல்லெண்ணெயை யூஸ் பண்ண சொல்கிறேன். நான் நான் நெய் ஊற்றி ஏற்றவா சார்? நான் உங்களுக்கு தான் ஒரு நல்ல விஷயம். ஒரு யோகா பண்ணுறீங்க, ஒரு தியானம் பண்ணுறீங்க, ஒரு ஆசிரமத்தில் இருக்கீங்கன்னா நீங்கள் நெய் ஊற்றி தான் ஏற்றணும். ஏன்? இப்போது முதல் ஸ்டேஜ் பால், ரெண்டாவது ஸ்டேஜு தயிர், மூணாவது ஸ்டேஜு தயிரை மோராக்கலாம், நாலாவது ஸ்டேஜு மோர்லேருந்து வெண்ணெய் எடுக்கலாம், அஞ்சாவது ஸ்டேஜு வெண்ணெயிலேருந்து நெய் உருவாகும். அப்போது ஞானம் என்பது அஞ்சு ஸ்டேஜ் ஆகுது. ஒரு மனிதன் கடந்து வந்து பால் தயிராகி, தயிர் மோராகி, தயிரில் மோர்லேருந்து வெண்ணெய் எடுத்து வெண்ணெயிலேருந்து உருவாகக்கூடிய இந்த நெய் வந்து ஞானத்தை குறிக்கக்கூடிய ஒரு பொருளாக நம்ம பார்க்குறோம். அதை எடுத்துன்னு வந்து வீட்டில் ஏற்றக்கூடாது. இல்லற வாழ்க்கை அபிலாசையில் நீங்கள் இருக்கீங்கன்னா ஒரு மடத்துலேயோ ஆசிரமத்துலேயோ தியானம் பண்ணுற இடத்துலையோ நீங்கள் நெய்யில் ஏற்றுங்க. ஆனால் வீட்டிலே பியூர் செக்கு நல்லெண்ணெயில் காமாட்சி விளக்கில் தான் விளக்கு ஏற்றணும். ரெண்டாவது, தாமரை தண்டு திரியை எப்பவுமே சேர்த்து ஏற்றுங்க. ஏன்னா தாமரை தண்டு திரி ஏன் சொல்கிறேன், இது வரைக்கும் யாருன்னா யோசிச்சிருக்கீங்களா? இப்போது ஒரு குளத்துல தாமரை பூ இருக்குது.
நல்லா மழை பெய்யும் போது நீர் மட்டம் அதிகமாகும். அப்போ தாமரை பூவும் சேர்ந்து ஹைட்டு ஹைட்டாக ஏறிடும் மேலே. மழை தண்ணி குறையும். மழை தண்ணி குளத்துல குறையும் போது அந்த வாட்டர் லெவலுக்கு ஏற்ற மாதிரி தாமரை தண்டு என்ன என்ன ஆகும்? தாமரை பூ ஹைட்டு குறைஞ்சிரும். என்றைக்குமே தாமரை பூ நீரில் முழுகாது. நல்லா புரிஞ்சுக்கணும் இந்த கான்செப்டை. மழை தண்ணி குளத்துல தண்ணி அதிகமாக வந்தால் பூ மேலே போயிடும், தண்ணி கம்மியானா கீழே போயிடும். பூ எப்பொழுதுமே முழுகாது. ஏன்? இந்த தண்டுக்கு விரிந்து சுருங்கும் தன்மை உடையது. தண்ணியுடைய அளவுக்கு ஏற்ற மாதிரி விரியும் சுருங்கும். ஒரு மனிதனுடைய ஏற்ற இறக்கங்களுக்கு வாழ்க்கையிலே நடக்கக்கூடிய வெற்றி தோல்விகளுக்கு ஏற்றால் போல் ஒரு மனிதனை சமநிலையில் கொண்டு செல்லக்கூடிய ஒரே திரி தாமரை தண்டு திரி தான் நம்ம முன்னோர்கள் சொன்னான். அதனால தான் இன்றைக்கி நம்ம தாமரை தண்டு திரியை ரெஃபர் பண்ணுறோம். எந்த விளக்கேற்றினாலும் தாமரை தண்டு திரியை தே ஒன்றா இணைச்சி அந்த நூல் திரியில் தயவு செஞ்சு விளக்கேற்றாது. பஞ்சு திரி வாங்கி ஏற்றுங்க. பஞ்சு திரியில் எப்படி நம்ம நல்லா யோசிக்கணும். நம்ம உலகத்தில் நிறைய பேர் வாழறோம். எப்படி ஒரு தரப்பினர் மட்டும் வெற்றி அடைகிறாங்க? அவங்க வீட்டுக்கு போய் இதெல்லாம் நம்ம கண்டுபிடிக்கணும். அவங்களுக்கு பின்னாடி ஒருத்தவங்க கைட் பண்ணுவாங்க. இதெல்லாம் ஒரு நாள் ரெண்டு நாள் சுற்றி கண்டுபிடிச்ச விஷயம் கிடையாது. நீங்கள் ஒரு குளத்துல போய் நின்று பாருங்கள். தாமரை தண்டு இருக்கிற குளத்துல நில்லுங்க. தண்ணி அதிகமாச்சுன்னா பூ மேலே போயிடும், தண்ணி கம்மியாச்சுன்னா கீழே போயிடும். மூ பூ வந்து முழுகாது. அந்த தண்டு என்ன பண்ணுது? எலாபரேட் ஆகும், மறுபடியும் சுருங்கும். என்றைக்குமே பூவை முழுக விடாது. ஒரு மனிதனை எந்த ஒரு சூழ்நிலையிலும் முழுக விடாமல் பார்த்துக்கொள்ளக்கூடிய தன்மை உடையது தான் தாமரை தண்டு திரி. அந்த தாமரை தண்டு திரியை பஞ்சு திரியில் சேர்த்து காமாட்சி விளக்கில் முடிந்தால் twenty four by seven night ஊற்றி ஃபுல்லாக விளக்கேற்றிங்கன்னா காலைல வரையும் எரியும். காலைல விள ஃபுல்லாக ஊற்றினீங்கன்னா ஈவினிங் வரைக்கும் எரியும். மாதம் ஒரு ரெண்டாயிரம் மூணாயிரம் என்றைக்கு ஆனாலும் பரவாயில்ல, ஆனால் உங்கள் தலையெழுத்தில் ஒரு மாற்றம் ஏற்படும். அட்லீஸ்ட் மூணு மணி நேரம் காலையில், ஈவினிங் மூணு மணி நேரமாச்சும் எரிய விடுங்க. அட்லீஸ்ட் குறைஞ்சபட்சமாச்சும் நான் சொல்கிறேன். அதனால் இந்த மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணணும். ஒன்று. ரெண்டாவது, சார் எங்கே பூஜை ரூம் இருக்கணும்னு நிறைய பேர் டவுட் இருக்குது. நான் சொல்லிட்டேன், தென்கிழக்கு அப்படின்னு ஒரு மூலை கிச்சன். அந்த தென்கிழக்கில் நாலு பாகமாக பிரிச்சிங்கன்னா வடமேற்கு, அந்த இடத்துல காமாட்சி விளக்கேற்றுறது சிறப்பு. வடமேற்கு, வடமேற்கில் உள்ள வடமேற்கில் காமாட்சி விளக்கேற்றுவது சிறப்பு. இந்த ரெண்டு இடத்துலையும் ஏற்றுனீங்கன்னா நூறு மார்க்கு. வடகிழக்கில் பூஜை ரூம் வந்தால் ஷிஃப்ட் பண்ணிவிடுங்க. தென்மேற்கு பூஜை ரூம் வந்தால் ஷிஃப்ட் பண்ணிவிடுங்க. இரண்டுமே பூஜை ரூம்களுக்கு ஏற்ற அறை அல்ல. தென்மேற்கில் பூஜை ரூம் இருந்தால் இரு தாரங்கள், தாத்தாக்கு ரெண்டு பொண்டாட்டி, தாத்தாக்கு மூணு பொண்டாட்டி, பையனுக்கு டிலே மேரேஜ், டிவோர்ஸ் இருக்கும். அதனால் வடமேற்கிலும் தென்கிழக்கிலும் சார் நான் வந்து பீரியட்ஸ் டைமில் எப்படி சார் உள்ளே போகிறது, நான் நான்வெஜ் செய்வோம், இதெல்லாம் ரீசனே சொல்லாதீங்க. விளக்கேற்றத்துக்கு ரெண்டு இடம் தான், ஒன்று வடமேற்கு, ஒன்று தென்கிழக்கு. நீங்கள் ஒரு ஸ்க்ரீனை போட்டு மூடிடுங்க நான்வெஜ் செய்கிற அன்றைக்கி உங்கள் மனசுக்கு சரியில்லைனா. ஆனால் இருக்கக்கூடிய இடம் ரெண்டே இடம் தான். ஒன்று கிச்சன் தென்கிழக்கிலையும், ஒன்று வடமேற்குலையும். நீங்கள் பூஜை ரூம் அமைத்து ஒரு காமாட்சி விளக்கு தான், ஒரு நாட்டுக்கு ஒரு தலைவன் தான் இருக்க வேண்டும், வீட்டுக்கு ஒரு தலைவன் தான், ஒரு காமாட்சி விளக்கு தான் இருக்க வேண்டும். காமாட்சி விளக்குலேயே பியூர் செக்கு நல்லெண்ணெய் தான் ஏற்றணும். நெல் எள்ளில் ஆட்டுற எண்ணெய் தான் சனியோடைய காரதத்துவம், அதுதான் கர்மாவை கழிக்கும். அதில் நூல் திரி போடக்கூடாது, பஞ்சு திரியும் தாமரத்தண்டு திரியும் போட்டு ஏற்றுங்க. உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய வசந்தமாக இருக்கும்.
காமாட்சி விளக்குக்கு ரொம்ப அருமையான விளக்கம் கொடுத்ததற்கு நன்றிகள் சார்.
நன்றி மேடம்.